என்னையா விஜய் இவ்வளோ பேர் கொன்னு விட்டாரு, கொன்னுட்டு ஓடிட்டாரே என்று பேசுங்கள். உங்களை இந்த அரசு கொண்டாடும். ஐஸ்கிரீம் அதிகாரி உங்களுக்கு விழா எடுப்பார்.
ஆ சமாதிக்கு பக்கத்தில் போய் நின்னு அந்த அம்மா சொல்லிட்டாங்க, இந்த கொலைக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜய் தானா.
ஆ பார்த்தீங்களா, இது மாதிரி பைத்தியத்தெல்லாம் வளர்த்து விடுவாங்க. இது மாதிரி பைத்தியங்களை வச்சு தான் இந்த கவர்மெண்ட்டே நடக்குது. அதனால தான் இது பைத்தியக்கார கவர்மெண்ட்டுன்றோம்.
இன்னும் கொஞ்ச நாள்ல முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்து பெற்றார்.
நடக்கும், நீ இதெல்லாம் நினைக்காத, சாதாரணமாக நினைக்காத தம்பி, நடக்காதெல்லாம் நினைக்காத. சிபிசிஐடி தேடிட்டு இருக்க அக்யூஸ் கூட உட்காந்து காப்பி குடிச்ச கவர்மெண்ட் சிஎம் தானே அவரு. அப்போ இது நடக்கும். நண்பர் திரு ஃபெலிக்ஸ் அவர்கள் இதை எதிர்கொண்டு வெளியே வருவார். எதிர்க்கட்சிகள் மனதார முழு மனதோடு ஃபெலிக்ஸ் அவர்களின் கைதை கண்டிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இந்த நேரத்தில் நான் வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன். ஃபெலிக்ஸ் ஜெயிலுக்கு போனது, அந்த இரண்டு தவெக நிர்வாகிகள், பாஜக நிர்வாகிகள்லாம் இன்றைக்கி ஜெயிலுக்கு போயிருக்கிறதெல்லாம் திரு விஜய் அவர்களுக்காக, தவெகன்ற கட்சிக்காக. கட்சி தலைவர் தான் இதை முன்னாடி வந்து கண்டிக்கணும்.
நம்ம கூட கரூர் சம்பவத்தை ஒரு நாள் தள்ளி தான் போட்டோம். ஆனா ஃபெலிக்ஸ் எல்லாம் அன்னைக்கே போட்டாரு. அது மக்கள் எந்த அளவுக்கு அங்க என்ன நடந்துச்சுன்னு பாக்குறதுக்கு ஆர்வமா இருந்தாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். முழுக்க முழுக்க அந்த வீடியோ பாத்தீங்கன்னா திரு விஜய் அவர்களுக்கு ஆதரவான வீடியோ தான்
விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பேசாதீர்கள்.
அது. ஓகே சார், திரு விஜய் அவர்கள் அது அதுக்காக இந்நேரம் ஒரு கண்டன அறிக்கை எதையாவது வெளியிட்டிருக்கணும்ல சார்.
இன்னைக்கு மாலைக்குள்ள வரும்னு எதிர்பார்க்கப்படுது சார்.
இது என்ன மழையா? உடனே கண்டிக்கணும் தம்பி, ஒரு வாரம் கழிச்சு கண்டிக்க கூடாது. அப்போ என்ன லீடர் நீங்கள்? உங்களுக்கு ஆதரவாக பேசி தானே, உங்களுக்கு ஆதரவான்ட்டு இல்லை, உண்மையை பேசி போறாரு, அது உங்களுக்கு ஆதரவாக அமைந்து விட்டது. இன்னொன்று, உங்கள் தரப்பு நியாயத்தை நீங்களே பேசலையே.